அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குக் புக்ல மீன் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். மீன் குருமா செய்ய தேவையான பொருட்கள்: வஞ்சர மீன் 1/2 கிலோ, மஞ்சள் தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தக்காளி 3, சின்ன வெங்காயம் 10, 4 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை கொஞ்சம், பட்டை 2 துண்டு, ஏலம் 2 துண்டு, கிராம்பு 2 துண்டு, எலுமிச்சம்பழம் 1. ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு மண் சட்டியை வச்சு சட்டி காஞ்சதும் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்துல கொஞ்சத்தை போட்டு நல்லா வதக்குறேன். அது கொஞ்சம் வதங்கின பிறகு அதுல அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்குறேன். நல்லா வதக்கிட்டு இதை ஒரு பவுல்ல மாத்தி எடுத்து வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊத்துங்க. எண்ணெய் ஊத்தின பிறகு நறுக்கி வச்சுள்ள சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. சின்ன வெங்காயம் போட்ட பிறகு பட்டை, கிராம்பு, ஏலம், பெருஞ்சீரகம் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. பிறகு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நறுக்கி வைத்துள்ள தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை வாடை போன உடனே நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்க்க போறோம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு நான் சேர்க்கிறேன். சேர்த்த பிறகு நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா மசாலாவும் தக்காளி வெங்காயம் வதங்கின உடனே நான் தேங்காய் கீறி 3 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். 2 கப் தண்ணி பால், 1 கப் கெட்டிப்பால். இப்போ ஃபர்ஸ்ட் 2 கப் தண்ணி பாலை ஊற்றி சிம்ல போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். நல்லா கொதி வந்ததும் கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை அதில் சேர்க்கிறேன். சேர்த்து மீன் ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே அந்த கெட்டிப்பாலையும் இதில் நான் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணி இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா அரை மூடி லெமனை இதில் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்ட பிறகு ஏற்கனவே வெங்காயத்தை நம்ம வதக்கி வச்சிருக்கிறோம், அதையும் மேலே போட்டு குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிருங்க. இப்போ நமக்கு மீன் குருமா ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஸோ இந்த மீன் குழம்பு வந்து தேங்காய் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுவை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.